சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. நான் ஒரு வீடியோ ஏதோ பண்ணியிருந்தப்ப அதில் வந்து கமெண்ட் வந்திருந்தது, நேற்று முளைச்ச காலாலாம் வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டதெல்லாம் நம்ம கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எக்ஸ்ட்ரீம்லி சாரி. எங்களை விட நீங்கள் பெரியவங்களா இருக்கலாம், இல்லை சின்னவங்களா இருக்கலாம். அது ஒருவேளை நீங்கள் பெரியவங்களா இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கமெண்ட் பண்ணி உங்களை ஐடென்டிஃபை பண்ணாதீங்க. தயவு பண்ணி ஸ்கிப் பண்ணிடுங்க. பிடிக்கல அப்படின்னா விட்டுருங்க. யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கேளுங்க. என்ன அப்படின்னா, நம்மளோட தற்போதைய நிலைமையை வச்சு நம்மளோட ஃபியூச்சரை யாருமே தீர்மானம் பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளால முடியாது, எனக்கு தெரியாது, இது எப்படி பண்ண முடியும், உங்கள் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் தான் நீங்கள் வந்துட்டு டிமோட்டிவேட் ஆகுறீங்க. முதல்ல உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. சுற்றி இருக்கிறவன் ஆயிரம் சொல்லுவாங்க. ஒரு தனியான ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தானே போவீங்க. அப்படியே விட்டுட்டு ஐயோ போச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிட்டா இருக்க போகிறோம். எக்ஸ்ட்ரீம் லெவல் போணுச்சுன்னா அது நடக்கலாம். பட் உங்களோட மனசுல வந்துட்டு அந்த பயம் இருக்கும்போது நம்மளை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் நீங்க வந்து உங்க மேல ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வைங்க. என்னால முடியும், நான் செஞ்சு காட்டுவேங்கிற அந்த தைரியமும் திமுறும் அந்த ஒரு ஆணித்தனமான நம்பிக்கையும் வச்சுட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன். நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நம்மளை படிக்க வைக்கும்போது என்ன விஷயம் சொல்லுவாங்க அப்படின்னா, படிச்சு நல்லா வேலைக்கு போகணும். இப்போ வரைக்கும் நான் அதிகமாக காதுல கேட்டுட்டு இருக்க விஷயம், நீ நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும். நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம வேலைக்கே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல வந்து கொஞ்சம் முன்னேறி வரதுக்கு ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கணும் தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்துட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அடுத்தவங்கள்ட்ட போய் கை நீட்டி நீங்கள் சம்பளம் வாங்குறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்சம் சின்ன ஒரு முதலீடாக போடுங்க. 10ஓ 15ஓ 20ஓ ஏதோ ஒன்று போட்டு அந்த பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ரெண்டு மந்திரங்க, ஒன்று தன்னம்பிக்கை, இன்னொன்று வந்து ஹார்ட் ஒர்க். இது ரெண்டு மட்டும் உங்கள் மைண்டில் ஓடிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எந்த ஒரு தடங்களுமே இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட வளர்ச்சி அங்கே தடைப்படுதுன்னு தான் அர்த்தம். நிச்சயமாக சொல்லுவேன். ஆனால் அந்த இடத்துல உங்கள் மேலே போட்டி பொறாமை, உங்களை கீழே தள்ளி விடுறது, உங்களை வந்து குத்தி விட்டு வேடிக்கை பார்க்கறது, உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, இது எல்லாமே நடக்குது அப்படின்னா 100% நீங்கள் வந்துட்டு சக்ஸஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல நீங்கள் வீழ்ந்துடக்கூடாது. Very important. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் ஐயோ இப்படி ஆயிடுச்சு, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தளர்ந்து போனீங்க அப்படின்னா உங்களை ஏறி மிதிச்சுட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. உங்க மேல நம்பிக்கை வச்சு யார் என்ன வேணாலும் பண்ணிட்டு எல்லாருக்குமே கஷ்டம் வருங்க. நான்லாம் என்ன சொல்றதுன்னா, ஏன்டா இருக்கும் நம்மளை சுத்தி இப்படி பிரச்சனை நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி மேல அடி கண்டினியூவா எனக்கு அடி விழுந்துச்சு. ஆனா என் மனசை நான் தளர விடல. 3 நாள் 4 நாள் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். 5வது நாள் என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை நானே மோட்டிவேட் பண்ணிட்டு நான் எழுந்து ஓட ஆரம்பிச்சேன். என்னோட சக்சஸ் வந்துட்டு தொடர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் இதுக்கு எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, எப்பயுமே நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணுங்க. அதே மாதிரி நம்ம செய்யற வேலையை ஆத்மார்த்தமா உண்மையா நேசிச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அதிகபட்சம் 8 வருஷமோ 10 வருஷமோ, ஏன்னா உழைச்சி தான் வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சோம்னா இன்னைக்கு கட்டட வேலை செய்யறவங்க தான் வந்துட்டு நிறைய பேர் பணக்காரங்களா இருக்கணும். உங்களுக்கே தெரியாது நான் ஏன் சொல்றேன்னு. நல்லா படிச்சு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு எங்க அப்பா என் பிள்ளைய கலெக்டராகி இருந்தனா கூட இவ்வளோ நல்லா வாழ்ந்துருக்குமா தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றாங்க. வேற என்னங்க வேணும்? நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய உச்சத்தை வேணாலும் அடையலாம். கண்டிப்பா இது நடக்கும்.